பார்த்தீங்கன்னா அழுக்கு அடிக்கும். ஒயிட் கலரில் வந்துட்டு அழுக்கு அடிக்கும். ஓகேங்களா? கண்ணாடி கலரில். ஓகேங்களா? இது ஒரு இது இதெல்லாம் நீங்கள் பார்த்த உடனே பருவத்துக்கு வந்துருச்சு அப்படின்ற ஒரு அறிகுறி வந்துட்டு உங்களுக்கு கம்பல்சரி வந்துட்டு தெரிஞ்சிடும். ஸோ அடுத்து அடுத்துக்கிறது என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் மே மேஜராக மெஜாரிட்டி பீப்புள் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு மிஸ்டேக் பண்ணுற இடம் எதுவாக இருக்கும் அப்படின்னா, அதிகப்படியான விவசாயிகள் இந்த இடத்துல தான் தப்பு பண்ணுறாங்க. ஒன்ஸு நீங்கள் மாடு பார்த்த உடனே உடனே வந்துட்டு டாக் பருவம் வந்துருச்சு அப்படின்னு நினச்ச உடனே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா டாக்டருக்கு கால் பண்ணி உடனே வந்து ஊசி போட சொல்லிடுறீங்க. டாக்டர் வந்துட்டு உடனே வந்துட்டு ஊசியை போட போட்டுருவார். ஆக்சுவலாக இதுதான் பெரிய பெரிய தப்பு. இப்படி தான் நீங்கள் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? இது இதை பண் இது பண்ணுறதுனால தான் முக்கியமாக சினையே பிடிக்காது. இப்படி பண்ணக்கூடாது. இதில் இடைப்பருவம் அப்படிங்கிற ஒன்று ஒன்று இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இடைப்பருவம் அப்படின்னா இப்போ ஒன்ஸ் வந்துட்டு இருபத்தி ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி வந்துட்டு பருவத்துக்கு வரும். அப்படி இருபத்தி இப்போ இந்த இந்த இருபத்தி ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி ஒவ்வொரு டைம் நீங்கள் பருவத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில் வந்துட்டு உங்களுக்கு அந்த அழுக்கடிக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மத்தியானம் வந்துட்டு இன்ஜெக்ஷன் போடணும். மத்தியானம் அழுக்கு அடிக்குது அப்படின்னா சாயங்காலம் தான் ஊசி போடணும். அதாவது நைட் அடிக்குது அப்படின்னா மறுபடியும் காலையில் தான் போடணும். ஓகேங்களா?